ஒளியிலே தெரிவது தேவதையா. அடி நேந்து கிட்ட நேந்து கிட்ட நெய் வழக்க ஏத்தி வச்சு உன்னோட கன்னத்தில் முத்தம் கொடுக்க. காலேஜ் ஃபைனல் இயர் கடைசி எக்ஸாம் அன்னைக்கு தான் ஆடியோ ரிலீஸ் என்னோட ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டாரோட இது.
ஆ
என்னை காணவில்லையே நேற்றோடு, எங்கும் தேடி பார்க்கிறேன் காற்றோடு, உயிரோடி போனதோ உன்னோடு அன்பே.
டோட்டல் தமிழ்நாடு முழுக்க karthik அப்படின்ற தெரியப்படுத்தின பாட்டு என்ன பாட்டு?
கண்டிப்பாக வந்து பாபா தான்.
இது போல் சாங்ஸ் பாடிட்டு இருக்கிற டைமில் நீங்கள் காலேஜ் என்டர் ஆகிட்டீங்க. அந்த காலேஜ் லைஃப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எந்த பாட்டு உங்ககிட்ட ரொம்ப எதிர்பார்ப்பாங்க? நீங்கள் பாடின அந்த பாட்டுக்கு அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுற பாட்டு?
ஒரு ஹிந்தி பாட்டு ஆக்சுவலி, எஸ் பாஸ்னு ஒரு படம், ஷாருக் கான் நடிச்சது, நைன்டி சிக்ஸ் நைன்டி செவன் அந்த டைம்லலாம்.
ஓகே ஓகே
ஸோ அதில் ரெண்டு பாட்டு இருக்கும்.
ம்
मैं कोई ऐसा गीत गाऊं அந்த டைம் அது இந்த இந்த பாட்டு இருக்கும், அன்பே.
ஆ
என்னை காணவில்லையே நேற்றோடு, எங்கும் தேடி பார்க்கிறேன் காற்றோடு, உயிரோடி போனதோ உன்னோடு அன்பே. நான் நிழலில்லாதவன் தெரியாதா, என் நிழலும் நீ என புரியாதா, உடல் நிழலை சேரவே முடியாதா அன்பே அன்பே. நடை போடும் பூங்காற்றே பூங்காற்றே.
அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ரஹ்மான் சார்கிட்ட போனீங்க.
ம்
அந்த இன்ட்ரடக்ஷன் எப்படி நடந்தது?
ம்
அதுக்கு காரணமாக இருந்தவர் யார்?
ம் கண்டிப்பாக. அதாவது ரெண்டு முக்கியமான ஆள், ஒன்று நீங்கள், இன்னொன்று முக்கியமான ஆள் வந்து பிளேபேக் சிங்கர் ஸ்ரீனிவாஸ் அவர்.
ஆ
அகைன் அவருக்கு வந்து அதாவது நீங்கள் ரெண்டு பேர்லாம் நான் இன்னைக்கு இங்கே இருக்க மாட்டேன், வேறு ஏதாவது எங்கேயாவது கம்பெனியில் ஏதாவது வேலை பண்ணிட்டு இருப்பேன் அந்த மாதிரி.
கிரேட். அது
ஸோ அவர் வந்துட்டு என்னுடைய என்னோட ஸ்கூலில் என்னோடய ஃப்ரெண்டோட ரிலேஷன்.
அச்சா.
இவரை பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா இவர் ரஹ்மான் அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறாரு. ஸோ இவரை பார்த்தா ஒரு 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 எக்ஸைட்மெண்ட் தான்.
ஆ எஸ்.
ஸோ அவரை மீட் பண்ண ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அவரை மீட் பண்ண உடனே பத்து நிமிஷம் நல்லா பேசிட்டு கடைசியில் கிளம்புறது, நீ என்ன பண்ணுற, நீ பாடுவே அப்படின்னாரு. நானும் பாடுவேன் அப்படின்னு. சரி ஒரு பாட்டு பாடு அப்படின்னாரு. அப்போ வந்து ஒரு இந்த பாட்டு பாடினேன், பாலு சார் பாடின பாட்டு, கேளுடி கண்மணியில் வரும் அது. வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றார் நின்னெதிர், பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டே தோழி நான் கனா கண்டே, இதுதான் இது பாடினேன்.
ஆ கல்யாணில். ஆமாம் ஆமாம்.
ஸோ அவர் கேட்டுட்டு நீ படிக்கிற எல்லாம் ஓகே, பட் நல்லா பாடுற, நீ மேபி பாடுறதே ஒரு கரியராக நீ யோசிக்கலாம் அப்படின்னாரு.
Wow, great.
So எனக்கு வந்து அதான் ரெண்டாவது எபிசோடு அது.
ரெண்டாவது கரெக்ட்.
உங்களுக்கு உங்கள் இதுக்கப்புறம் நான் தான் யோசிச்சேன், இவர் வந்து ஏஆர் ரஹ்மான் அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறாரு. ஸோ இவருக்கு எல்லாரையும் தெரியும், எல்லாரையும் பார்த்துருக்காரு, என்ன எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
யா,
ஸோ இவர் வந்து இவரே வந்து நீ ட்ரை பண்ணலாம் அப்படின்னா விஷயம் இருக்குது, இன்னும் சீரியஸாக இருக்கலாம் சொல்லி ஹிந்துஸ்தானி கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
கான்ஃபிடன்ஸ் அதிகமாகிடுச்சு.
ஆமாம். ஸோ ஒரு ஒன் இயர்க்கு அப்புறம் திடீர்னு ஒரு நாள் நைட்டு ஃபோன் பண்ணார்.
ஆ,
இந்த மாதிரி அப்பேரண்ட்லி ரஹ்மான் அவர் வந்து எனக்கு கோரஸ் பாடுறதுக்கு எனக்கு புதுசாக ஒரு ரெண்டு மூணு வாய்ஸஸ் வேணும் அப்படின்னு சொல்லி.
குரூப். ம், Very good.
So அந்த ரெக்கார்டிங்கில் நான் இன்ஃபேக்ட் நான் டிப்பு, ஹரிஷ் மூணு பேரும், ஆமாம் மூணு பேரும், ஆமாம் we did something.
இன்ட்ரடக்ஷன் ரஹ்மான் சார் கிட்ட.
புக்கார்னு ஒரு ஹிந்தி படத்தில் ஒரு மூணு பேரும் ஒரு பேக்ரவுண்ட் சாங் ஒன்று பாடணும்.
சரி.
அந்த பாட்டு ரிலீஸே ஆகலை, படத்தில் இல்லை அது.
ம்.
Nevertheless that was the first recording. So நிறைய வாட்டி thank பண்ணியிருக்கேன். But once again thank you Srini sir, thank you so much. அதாவது ஐ ஓ டு ஹிம் நிஜமாவே.
அதுக்கப்புறமா ரெகுலராக அவர் கூப்பிட ஆரம்பித்தார் ரஹ்மான்.
அதுக்கப்புறம் ரஹ்மான் சார் கூப்பிட ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா ஒரு ஒன் இயருக்கு அப்புறம் எவ்ரி ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒன்று இல்லை ரெண்டு ரெண்டு கோரஸ் ரெக்கார்டிங் இருக்கும்.
எஸ்,
நான் என்னோட காலேஜ் ஃபைனல் இயர்ன்றதுனால அங்கே காலேஜ் ஹீரோ ஆகிடுறாரு திடீர்னு. ஏ ரஹ்மான் அவர்கிட்ட பாடுறாரு இவர், அந்த மாதிரி.
ஆமாம்மா,
அண்ட் எனக்கு பயங்கர ஜாலி.
எஸ்.
முதல்ல என் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் நம்பவே இல்லை, நான் சும்மா கதை விட்றேன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பட் ஒரு ஒன் இயர்க்கு அப்புறம் வந்து ஸ்டார்ன்ற படம், ஆசை தோசை என்னுடைய ஃபர்ஸ்ட் சாங் இல்லையா, அதோட ட்ராக் பாடுறதுக்கு என்னை கூப்பிட்டாரு.
ம். ஓ, ஃபஸ்ட் ட்ராக் பாடுறதுக்கு தான் கூப்பிட்டாரு.
ட்ராக் பாடுறது தான் கூப்பிட்டாரு.
ஆ.
அதாவது அந்த ரெக்கார்டிங்க்கு முந்தின நைட் வந்து ஒரு கோரஸ் செஷன் பாடும்போது ஒன் டூ கா ஃபோர்ன்ற ஒரு படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர்.
ம். அச்சா.
ஸோ அதில் வந்துட்டு பந்தூர் ஆலியில் வந்து ஒரு ஒரு ஆலாப் மாதிரி ஒரு மூணு பேர் சேர்ந்து பாடணும்.
ம்.
பாடிட்டு மூணு பேரும் எல்லாம் சேர்ந்து பாடி முடிச்சோடனே அவர் ரஹ்மான் சார் வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தராக தனியாக ஆலாப் பண்ணுங்கள், ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பண்ணுங்கள், அதுக்கப்புறம் எப்படி போகுது பார்க்கலாம் அப்படின்னாரு.
பண்ணுங்க.
So all of us took turns.
O, different டிஃப்ரெண்ட்டாக.
So பாடி, ஆமாம், சும்மா ஒரு ஐடியா கொடுத்தோம். கொடுத்தோடனே அதுக்கப்புறம் அவருக்கு பேர் கூட தெரியாது, நடுவில் இருக்க நீ மாத்திரம் அங்கே நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளில வந்துருங்க, நீ பாடுன்னு சொல்லிட்டு அப்புறம் என்னை பாட வச்சார்.
ஆ ஆ.
நான் எனக்கு தெரியும் அதுதான் என்னோடய லைஃப்பில் the true test. அதாவது அன்றைக்கி ஒழுங்காக பண்ணனா உண்டு, இல்லைன்னா எல்லாத்தையும் பேக்கப் பண்ணிட்டு <laughs> திருப்பி வேலைக்கு போயிடலான்ற மாதிரி.
அது அது அந்த ஆலாப்பு அது ஃபஸ்ட்டு ட்ராக்காக தான் பாடினீங்க.
ஆமாம், அது வந்து ரீ ரெக்கார்டிங்க்கு அது அப்படியே அந்த ஃப்ளோவில் பாடினது.
ஓ.
ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பாடணும்.
ம்
பாடி முடிச்சோடனே அவருக்கு he was very happy. பாடி முடிச்சோடனே நல்லா இருக்கு, நல்லா பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே call me for a track.
ம். ஓ.
அடி நேந்து கிட்ட நேந்து கிட்ட நெய் விளக்க ஏத்தி வச்சு உன்னோட கன்னத்தில் முத்தம் கொடுக்க, நேத்து கடன் தீக்கலனா கோச்சுக்குமே சாமி எல்லாம் பக்கத்தில் நீ வாடி அள்ளி தெளிக்க, புன போல வீட்டுக்குள்ள வந்து விடுவேன், புன்னகையில் நீ சிந்தும் பல குடிப்பேன். பியூட்டிஃபுல் கோஇன்சிடென்ஸ் என்னன்னா, என்னுடைய காலேஜ் ஃபைனல் இயர் கடைசி எக்ஸாம், அன்றைக்கி தான் ஆடியோ ரிலீஸ் என்னோட ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டாரோட இது.
ஆ.
So it was so beautiful, unbelievable.
வா வா, இவ்வளோ Beautiful. Karthik total Tamil Nadu முழுக்க karthik அப்படின்ற தெரியப்படுத்தின பாட்டு என்ன பாட்டு?
கண்டிப்பாக வந்து பாபா தான் ரஜினி சாருக்கு பாடினது.
ஃபஸ்ட்டு சாங் என்ன பாட்டு பாடினீங்க?
அதில் வந்து முதல்ல முதல்ல மாயா மாயா ரெக்கார்ட் பண்ணோம்.
ம்
ட்ராக் தான், ரெண்டுமே ட்ராக்காக தான் பாடினது. சக்தி கொடு அண்ட் மாயா மாயா ரெண்டும் ட்ராக்காக தான் பாடினது.
இது வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் சாங் மாதிரி ஒரு ஹீரோக்கு, அதாவது ரஜினி சார் இப்போது எல்லாம் இப்போது கொஞ்சம் கொ குறைஞ்சினே வருது. ஹீரோ இன்ட்ரடக்ஷன் சாங்ஸ் எல்லாம் அந்த காலத்தில் இருந்தது.
ம் பெரிய சிக்னிஃபிகன்ஸும் இருக்கும்.
ஒரு ஹீரோ ஒன்று ஒன்று இன்ட்ரடக்ஷன் சாங் இருக்கும். ஒருவன் ஒருவன் முதலாளி, இது போல் எல்லா ஹீரோஸ்க்கு பழைய படத்துலேருந்து பார்த்தா அந்த மாதிரி வந்த வாய்ப்பு தான் அந்த தாயும் நீயே.
ஆமாம், நல்ல பாட்டு வேறு, அது அழகான லிரிக்ஸ்.
அதாவது அது பயங்கரமான சாங்கு.
தாயும் நீயே தந்தையும் நீயே உயிரும் நீயே உண்மையும் நீயே, தூணிலும் இருப்பாய் துரும்பிலும் இருப்பாய், கொடுமை அழித்து விட கொள்கை ஜெயித்து விட சக்தி கொடு. நம் நடை கண்டு அகங்காரம் தூளாக வேண்டும், நம் படை கண்டு திசையெல்லாம் பயந்தோட வேண்டும், சக்தி கொடு இறைவா இறைவா.
நிஜமாக அந்த இடம் வரும்போதெல்லாம் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். karthik என்ன லைஃப் கொடுத்து பாடினார் karthik. அந்த எஸ்பெஷலி அந்த இறைவால் எவ்வளோ ஐக்கியமாக இருக்கீங்க அப்படின்றது அது நீங்கள் கேட்கும்போது மறுபடியும் நான் இந்த வார்த்தை சொன்ன பிறகு நீங்கள் கேளுங்க, you feel that.
சொன்னதுக்கப்புறம் Thank you.
So அதுக்கப்புறமா அந்த ரெண்டு பாட்டு உங்களை தான் கன்ஃபார்ம் பண்ணுறது எப்போ தெரிஞ்சது?
ஆடியோ ரிலீஸ்க்கு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு நாள் சார் திருப்பி கூப்பிட்டார் ஸ்டுடியோக்கு.
அதுதான்
நான் வேறு ஏதோ வேலைன்னு சொல்லிட்டு உள்ளே போனால் அப்போ தான் அவர் சொன்னார், அந்த மாதிரி எனக்கு பிடிச்சிருக்கு, ரஜினி சாருக்கும் பிடிச்சிருக்கு, ஸோ வாய்ஸ் வச்சிரும், சில கரெக்ஷன்ஸ் மாத்திரம் பண்ணிவிடு.
லாட் ஆஃப் சாங்ஸ் நீங்கள் பாட்டிருக்கீங்க. எஸ்பெஷல்லி காதலர்களுக்காகவே காதல் பாடல்கள் நிறைய பாடிருக்கீங்க. உங்களுக்கு காதல் இருக்கோ இல்லையோ, அவங்களுக்கு மட்டும் நீங்கள் காதல் ஆயிட்டீங்க. அந்த செக்மெண்ட்டில் நிறைய பாட்டு இருக்குது. அதில் மெலோடி செக்மெண்ட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு பாட்டு காட்டுங்களேன்.
கண்டிப்பாக
ஒன்று ரெண்டு மூணு நாலு பல்லவி.
ஒளியிலே பாடலாம்.
ஆ.
ஒளியிலே தெரிவது தேவதையா தேவதையா, ஒரு ஏடில்லாமல் எழுத்தில்லாமல் பாடல் ஒன்று பார்வை வார்த்ததே, அவள் உலக அழகியே.